அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. குறிப்பிட்ட ஒரு போதகர் எங்கேயாவது போய் பிரசங்கம் பண்ணுற வேளை ஒரு சிலர் அவரை வந்து, ஐயா பிரசங்கம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது, கர்த்தர் நிறைய காரியங்களை எங்களுக்கு உங்கள் மூலமாக கற்றுக் கொடுத்தாரு, ரொம்ப அருமையாக உங்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார் ஐயா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் கூட ஸ்மைல் கூட பண்ண மாட்டார், அதை புன்னகை கூட காட்ட மாட்டார். அவங்க அவ்வளோ பாராட்டுவார், பாராட்டுவாங்க. இவர் வந்து சரின்னு அப்படியே போயிடுவார். ஏன் அந்த மாதிரின்னு கேட்டால், மனிதர்களுடைய புகழ்ச்சிகளை நாம் ஒருபோதும் விரும்பக்கூடாது. பழைய காலத்தில் கள்ள தீர்க்கதரிசியும் ஜனங்கள் புகழ்ந்துருக்கிறாங்க. அதனால் ஜனங்கள் அந்த மாதிரி புகழ்ந்து பழகி இருக்கிறாங்க. ஆனால் நம்ம புகழ்வார், நாம் இவங்களுடைய புகழ்ச்சியோ இவங்களுடைய பாராட்டையோ ஒன்றையும் ஒரு பொருட்டாக எடுக்கக்கூடாது அப்படின்னு பதில் சொல்லுவார். இது அவருடைய ஒரு பக்தி. அதே நேரத்தில் யாராவது அவருடைய பிரசங்கத்தையோ அவருடைய ஆவிக்குரிய கருத்தையோ கொஞ்சம் தவறு அப்படி சொல்லிட்டாலோ, ஐயா இது வந்து வேதத்தோடு ஒத்துப்போகலை அப்படி சொல்லிட்டாலோ, இது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டாலோ, அவ்வளோதான், உண்டு இல்லை அப்படின்னு பண்ணிடுவார். அவங்கள போகவே விடமாட்டார். சரியாக அவர்களை வந்து ஏதாவது வருத்தப்படுத்தி தான் அனுப்புவார். ஏன்னா அவர் விமர்சனத்தை தாங்கிக்கவே மாட்டார். புகழ்ச்சியை விரும்பவும் மாட்டார், விமர்சனத்தை வந்து தாங்கிக்கவும் மாட்டார். இது ஒரு தவறான பழக்கம். நம்ம யாராகிலும் பாராட்டினால் அந்த பாராட்டினால் நம்ம சந்தோஷப்படணும். பாராட்டலைன்னா அதுக்காக வருத்தப்படக்கூடாது. அதே போல் பாராட்டுக்கிறாங்களா, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் அப்ரிசியேட் பண்ணுறாங்களா, ஒரு நல்ல காரியத்தை செய்தீர்கள் அப்படி சொன்னால் நாம் அதை பற்றி ஒன்றுமே ஃபீல் பண்ணாதபடி போகக்கூடாது. அதை குறித்து ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஆனால் ஒரு சமநிலை என்னன்னு சொன்னால், ஒரு மனுஷன் நம்மளை பாராட்டுவான், இல்லை ஒரு சிலர் நம்மை பாராட்டுவாங்க, இதுவே வாழ்வுன்னு நினைக்கக்கூடாது. இன்னொரு பக்கம் போனால் ஒரு சிலர் தேவையில்லாமல் கூட நம்மை விமர்சிப்பாங்க. சில நேரத்தில் நம்மை பாராட்டுகிறவங்களெல்லாம் உண்மையிலேயே நம்ம இடத்துல நல்லதை பார்த்து பாராட்டி இருக்க மாட்டாங்க. அவங்க பார்வையில் ஏதோ ஒரு சில விஷயத்தில் நம்ம நன்றாக தோண்டியிருப்போம், பாராட்டியிருப்பாங்க. அதுபோல் சிலர் விமர்சிப்பாங்க. விமர்சிக்கிறவங்க உடனே நம்ம இடத்துல ஏதோ பெரிய பிரச்சனையை பார்த்தாலும் விமர்சிக்கலை, அவங்களுடைய பார்வையில் சில விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அதனால இப்போ நம்ம விமர்சித்திருப்பாங்க. ஆனால் பாராட்டப்படுகிற பொழுது மகிழ்ச்சியடையும் பழக வேண்டும். விமர்சிக்கப்படுகிற பொழுது வெறுப்படையாமல் இருக்கவும் பழக வேண்டும். விமர்சிக்கிறவர்கள் எல்லா நேரங்களிலும் நமக்கு பெரிய தீங்கு தான் செய்தீர்கள் எண்ணிவிடக்கூடாது. சில நேரத்தில் பாராட்டுகிறவர்களை விட விமர்சிக்கிறவர்களால் நமக்கு நிறைய நன்மை உண்டு.
அதனால் நம்ம எச்சரிக்கையாக இருப்போம், சரியாக இருப்போம். நண்பர்கள் நம்மிடத்துல சுட்டி காட்டாத சில குறைகள் இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால் என்ன பண்ணுவாங்கன்னா மன வருத்தப்படணும்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் விரோதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு பார்த்துருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்முடைய சின்ன சின்ன விஷயத்தை கூட வந்து ரொம்ப ஆம்பிளிஃபை பண்ணி நம்மளை காட்டுவாங்க. அது நல்லதாக போச்சு. அதனால் நம்முடைய சிறு சிறு தவறுகளை கூட, நம்மால் கண்டுபிடிக்க முடியாத தவறுகளை கூட அவங்க கண்டுபிடிச்சி சொல்கிறதுனால really we have to be grateful to them. அவங்களுக்கு நம்ம ந நன்றியுடையவர்களாக இருக்கணும். எனவே நல்ல ஒரு மனநிலை என்னவென்றால், பாராட்டுகிற பொழுது அதில் மகிழவும் வேண்டும். சில நேரத்தில் ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்துவார், ஒரு சில நேரத்தில் ஆண்டவர் நம்மை ஊக்குவிப்பார், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதே நேரத்தில் விமர்சித்தால் அதற்காக வெறுப்படைந்து விடக்கூடாது. விமர்சிக்கிறவர்களெல்லாம் விரோதிகளாக எண்ணிவிடக்கூடாது. ஆக்கப்பூர்வமான விஸ் விமர்சனமும் உண்டு, மனிதர்களுடைய கபட மனதின் விளைவான விமர்சனம் உண்டு. எதுவாக இருந்தாலும் நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து நாம் சரியாக இருக்க பழக வேண்டும். எனவே பாராட்டப்படுகிற பொழுது அதை புறக்கணிக்கவும் கூடாது. விமர்சிக்கப்படுகிற பொழுது அதனுடைய அடிப்படையிலே எல்லாம் முடிந்து போய்விட்டது எண்ணக்கூடாது. அதனுடைய அடிப்படையிலே மற்றவர்களை நாம் அதிக கசக்க கோபமடைய ஆவிதமாக செல்லாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக நம்மை யார் என்று பார்த்து நாம் சரியாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும்.